என்னோட பேர் வந்து சம்பத், திருவண்ணாமலையிலேருந்து வரேன். ராமர் வனவாசம் போனது பதினெட்டு வருஷம் இல்லையா? அதே போல் மாவீரர் அலெக்சாண்டர் வந்து இந்தியா மீது படையெடுத்து பதினேழு பதினேழு வருஷம் வந்தார், தோல்வி கண்டார். பதினெட்டு வருஷம் தான் வந்து வெற்றி கண்டார். அதே போல் என்னோட ஆன்மீக தேடல் வந்து இந்த வருஷம் பதினெட்டாவது வருஷம். ஓகேங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எம்எஸ்சி ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ண முத முதல்ல ஆன்மீகத்தில் அடி எடுத்து வைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஏழு தீட்சை வாங்குறேன். குரு எல்லாம் யாரும் சொல்ல வேண்டாம், அதுலேயும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. உண்மையான குரு இப்போ தான் பார்த்துருக்கேன். அப்போ எனக்கு எந்த குரு உண்மை தெரியாது. அது அட்டாச்மெண்ட் ஆகிட்டேன் ஃபுல்லாக, ஃபுல் அண்ட் ஃபுல் முழுகிட்டேன். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து செகண்ட் இயர். எங்கள் ஊர்லேயே நான் தான் டாப்பு, பெருமை சொல்ல. ஸ்கூல்லேயும் சரி அந்த அளவுக்கு நல்லா படிச்சுட்டு இருந்தேன். எம்எஸ்சி ஜாயின் பண்ண சொல்ல ஆன்மீகத்துவத்தை உள்ளே போனேன். செகண்ட் இயர் ஃபுல் ரெண்டு செமஸ்டர் ஃபுல் அரியர். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகத்தை வந்துட்டேன். எனக்கு ஆன்மீகம் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு ஃபுல்லாக இறங்கி வந்துட்டேன். நைட் அண்ட் டே மெடிடேஷன் பண்ணுறது, அந்த குரு கற்றுக் கொடுத்த மேக்னெட்டிக் நான் கண்ணை பார்த்தா ஸ்கேன் பண்ணால உடம்பை ஸ்கேன் பண்ணிவிடுவேன். அப்படியே ஆறாயிரம் தான் அவங்களோட ஹீலிங் எவ்வளோ இருக்குது, அவங்க உடம்புல என்ன பார்ட்ஸு டேமேஜ் இருக்குது அப்படியே ஸ்கேன் பண்ணுவேன். நான் பெருமை சொல்கிறேன்னு மாச வேலூரில் ஆற்காடு, வேலூர் டிஸ்ட்ரிக்டில் ஆற்காடில் ஒரு ஊர் இருக்குது. நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன் எம்எஸ்சி படிக்கிறதால. என்னை பார்த்தாலே ஆர்எஸ் சம்பத்தை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஹீலிங்ன்றது தெரியாமலே கற்று மாஸ்டர்கிட்ட போய் பல தீட்சை வாங்கியிருக்கேன். ஆனால் லாஸ்ட்டாக பதினெட்டாவது வருஷம் இந்த Vinodhan மாஸ்டர் கற்றுக் கொடுத்த தீட்சை வந்து வார்த்தையால் சொல்ல முடியல. ஆனந்த கண்ணு கண்ணுலேருந்து என்ன சொல்கிற வார்த்தையே.